இன்வெஸ்ட்மென்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, எல்லாருக்குமே ஒரே மாதிரி இருக்கிறதில்ல. ஒரே கம்பெனில வொர்க் பண்றாங்க, ஒரே மாதிரியான சம்பளம் தான் ரெண்டு பேரும் வாங்குறாங்க அப்படின்னா கூட, ஒவ்வொருத்தவங்களோட லைஃப் ஸ்டைல் பொறுத்தோ, இல்ல அவங்க இன்வெஸ்ட் பண்றத பொறுத்தோ, கம்ப்ளீட்டா அவங்களோட அவுட்புட் அப்படிங்கிறது வேற மாதிரி இருக்கு. ஸோ அப்படி ஒரு ப்ராப்பரா நான் சம்பளத்த வந்து ஏர்ன் பண்ணணும், இன்வெஸ்ட் பண்ணணும், எனக்கு க நல்ல ஒரு கார்பஸ் நான் வந்து என்னோட ரிட்டயர்மென்ட்ல ஏர்ன் பண்ணணும் அப்படின்னா, அந்த ப்ராசஸ்க்கு முக்கியமான விஷயம் என்ன?
ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்க்கு முக்கியமான விஷயம் வந்து பேசிக்கலி சைக்காலஜி அண்ட் பிஹேவியர். ஒருத்தர் எப்படி பிஹேவ் பண்ணுறாருங்கிறத வச்சு தான் அவருடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எப்படி இருக்குங்கிறத நம்ம சொல்ல முடியும். உங்களுக்கு ரெண்டு உதாரணம் சொல்கிறேன். ஒருத்தர் தண்ணியை எப்படி யூஸ் பண்ணுறாரு, குடிக்கிற தண்ணியை எப்படி யூஸ் பண்ணுறாருங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாலே அவர் சேவிங் ஹேபிட்டா இல்லை ஸ்பெண்டிங் ஹேபிட்டாங்கிறத நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஒருத்தர் தண்ணியை குளிக்க போகிறாரு, ஒரு ஒரு மணி நேரம் குளிக்கிறாரு, ரெண்டு மணி நேரம் குளிக்கிறாரு, தண்ணியை பற்றி பெரிய அக்கறை கிடையாது அப்படின்னா basically he wants to is a spending person அர்த்தம். ஏன்னா it's a psychology. ஏன்னா நாளைக்கு என்ன ஆகும், நம்மளுக்கு தண்ணி இல்லைன்னா என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு புரிதல் இல்லாதவர் தான் என்ன பண்ணுவாங்கன்னா அப்படி வாழ்வாங்க. ஒருத்தர் வந்து இல்லை இப்போ இப்போ மழை காலம் சென்னையில் கரண்ட் போயிடும்பா, தண்ணியெல்லாம் சேர்த்து வைப்பா, என்ன ஆச்சு இப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டி இருக்குன்னு சொன்னால் அவர் basically is a saving person. So behaviour and the circumstances is very invas inv important for an investing. So ஒரு ரெண்டு பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எப்படி சொல்லலாம்னா வினோத் காம்ப்ளி. இப்போ வினோத் காம்ப்ளி அண்ட் சச்சின் டெண்டுல்கர் புதுசாக இப்போ போன வாரம் அந்த வைரலான அந்த வீடியோ பார்த்தீங்களா நீங்கள்? இப்போ ரெண்டு பேருமே வந்து கிரிக்கெட்டர் தான். ரெண்டு பேருமே பார்ட்னர்ஷிப்பில் அறநூறு ரன்னுக்கு மேலே அந்த ஸ்கூலில் அடித்து உலகத்தையே நைன்டீன் எயிட்டி எயிட்டா எயிட்டி நைன்லேயோ ஒரு பெரிய சாதனை பண்ணாங்க. இன்ஃபேக்ட் டெண்டுல்கர் பதினாறு வயசில் டெபு ஆனார். வினோத் காம்ப்ளி பத்தொம்போதரை வயசில் இருபது வயசில் தான் டெபு ஆனார். இன்ஃபேக்ட் வினோத் காம்ப்ளி வந்து டெண்டுல்கரோட ஒரு பெரிய வளர்ச்சி ஆரம்பத்தில் இருந்தது. பட்டு சச்சின் டெண்டுல்கர் எப்படி ரிட்டையர் ஆனார், அந்த வினோத் காம்ப்ளி எப்படி இப்போ பிசிசிஐயுடைய முப்பதாயிரம் ரூபா pension உக்காக கா காத்துக்கிட்டு இருக்காருங்கிறத நம்ம பார்க்குறோம். Everything is to do with the behaviour. அந்த behaviour has got va various aspects. Discipline ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்மளுக்கு. ஏன்னா ஒழுக்கம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ என்னென்னா, இப்போ வினோத் காம்ப்ளியே எடுத்துங்களேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஆறு மேட்ச்லேயே ரெண்டு டபுள் செஞ்சுரி அடித்தார். Youngest person to score the double century. அதெல்லாம் பண்ணார். புகழுடைய உச்சி உச்சத்துக்கு வந்தார். நம்ம ஏன் இந்த கிரிக்கெட்டை இதாக சொல்கிறோன்னு சொன்னால், நூற்றி நாற்பது நாற்பது கோடி மக்களில் ஒருத்தர் விளையாடுறாங்கும்போது அவர் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கணும். அந்த உச்சத்துக்கு வரத்துக்கு அவர் எவ்வளோ அஞ்சு மணி நேரம், ஆறு மணி நேரம், எட்டு மணி நேரம் எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கணும். ஒரு நல்ல மனிதர் ஒரு ஒரு பெரிய இடத்துக்கு போகும்போது நம்ம ஏன் அவங்கள பார்க்குறோன்னா, நம்ம அந்த இடத்துல இருந்து நம்ம பார்க்குறோம். நம்ம அங்கே போகலையே சார், நம்மள மாதிரி ஒருத்தர் அங்கே விளையாடுறாரு அப்படிங்கும்போது நம்மளுக்கு வந்து ஆரவாரமாக இருக்குது. இப்போ அவர் வீழ்ச்சி அடையும் போது அதை நம்ம பார்க்கும்போது என்ன ஆகும்னா, அந்த இடத்துல அவருடைய டிசிப்ளின்.
நல்லா இருக்கும்போது அவர் என்ன பண்ணியிருக்கணும்? முதல்ல ஒழுக்கத்தோட இருந்திருக்கணும். நல்லா ரெண்டு பேரும் டெண்டுல்கரும், வினோத் காம்ப்ளியும் ஏர்ன் பண்ணும்போது இவரு நல்லா நீங்க நோட் பண்ணீங்கன்னா, இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்றது, சேவ் பண்றது, பிராக்டிஸ் மைதானத்தில பிராக்டிஸ் பண்றது. இவரு என்ன பண்ணுவாரு? மேபி குடிப்பழக்கத்துக்கு போயிருக்கலாம். வேற ஏதாவது கெட்ட பழக்கத்துக்கு ஆளாயிருக்கலாம். இவர் சரியா சேவ் பண்ணாம, முதலீடு பண்ணாம இருந்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது பிஹேவியர் என்ன? இப்ப ரெண்டு பேரும் கம்பேர் பண்ணிட்டு இருக்கோம். ஃபேமிலி ரொம்ப இம்பார்ட்டன்ட். இன்வெஸ்ட்மெண்ட்ஸுக்கும், சேவிங்ஸுக்கும் ஃபேமிலி ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். அது நெறைய இடத்துல நம்ம சொல்லியிருக்கோம். உங்களுக்கு ஃபேமிலி இருக்கிற பட்சத்தில, இப்ப நெறைய யங்ஸ்டர்ஸ்ட்ட நான் சொல்றது என்ன, you should get married first. ஏன்னா கல்யாணம் ஆயிடுதுன்னு சொன்னா, உங்க குழந்தைக்காக சேர்ப்பீங்க. உங்க அ ஒய்ஃப்க்காக சேர்ப்பீங்க. ஏன்னா லைஃப்ல உங்களுக்கு மோட்டிவேஷனே இல்லாம போயிடும். ஒருத்தர் கல்யாணமே பண்ணிக்கலன்னு வச்சுக்கங்களேன், அவருக்கு என்ன மோட்டிவேஷன் இருக்கு? எந்த மோட்டிவேஷனும் கிடையாது. ஸோ இந்த இடத்துல பிஹேவியர் இருக்கு. ஸோ ஒருத்தருக்கு ஃபேமிலி இருக்குன்னு வச்சுக்கங்க. அதான் சொல்லுவோம் ஃப்ரெண்டு, ஃபேமிலி. ஃப்ரெண்டுல லாஸ்ட் மூணு லெட்டர் எண்டு. ஏதோ ஒரு இடத்துல எண்ட் ஆகும். ஃப்ரெண்ட்ஷிப்போ இல்ல ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும். ஒரு ஒரு பியாண்ட் நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்ப இது பண்ண முடியாது. நெறைய விஷயத்த ஷேர் பண்ண முடியாது. ஃபேமிலில ஐஎல்ஒய் லாஸ்ட் மூணு லெட்டர் வந்து ஐஎல்ஒய். I love யூங்கிற மாரி. இது ஃபேமிலிய நம்ம லவ் பண்ணுவோம். ஸோ என்னன்னா family. Family is very im important for investments and savings. So இதெல்லாம் ஒரு பிஹேவியரல் பேட்டர்ன், சைக்காலஜி. ஸோ அது இல்லாம ஒருத்தருடைய circumstances and situation. Circumstances situation என்ன, ஒருத்தர் வந்து ஏழ்மை நிலையிலே வந்திருக்கார். அவருக்கு வந்து ஒரு தர்ஸ்ட் இருக்கு. அவர் வந்து எப்படியாவது முன்னுக்கு வரணுங்கிறார். அவருடைய பிஹேவியரும் ஏற்கனவே ஒருத்தர் நல்ல பணக்கார வீட்டு பையன். அவர் எந்த கஷ்டத்தையும் பார்த்ததில்ல. அவருக்கு எல்லாமே கேட்டதெல்லாம் கிடைச்சிருது. அந்த ஒரு பையன் ரெண்டு பேரும் வர ரெண்டு பேரும் வர்றதுக்கு இந்த ஏழ்மை நிலையில ஒரு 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 தர்ஸ்ட் இருக்கிற பையன் வந்து he he or she can do much better in life. So எல்லாமே அந்த சர்க்கம்ஸ்டான்சஸ், சிச்சுவேஷன், நீங்க அந்த brought up, that will also decide the investing pattern and the saving pattern.
தேர்ட்டிலேருந்து ஃபார்ட்டிஸ்ல இருக்கிற அந்த பிரைம் டைம்ல இருக்கிறவங்க என்னென்ன ஃபினான்ஷியல் மிஸ்டேக்லாம் பண்ணவே கூடாது?
ஸோ தேர்ட்டீஸ்லேருந்து ஃபார்ட்டீஸில் நீங்கள் வேலையை அடிக்கடி மாறுறவராக இருந்தால், நீங்கள் பிஎஃப்பை வந்து வித்ட்ரா பண்ணக்கூடாது. அடிக்கடி நீங்கள் வேலை மாறுறவராக இருந்தால் பிஎஃப்பை நீங்கள் கண்டினியூ பண்ணணும். பிஎஃப் பணங்கிறது, ப்ராவிடென்ட் ஃபண்டுங்கிறது உங்கள் பணம் கிடையாது. உங்கள் ரிட்டையர்மெண்ட் ஐம்பத்தஞ்சு வயசு, அறுபது வயசு, ஐம்பது வயசு எப்போ ரிட்டையர் ஆகிறீங்களோ அது வரைக்கும் நீங்கள் உங்கள் ப்ராவிடென்ட் ஃபண்டை வச்சுக்கணும். ஸோ மொதல் தப்பு ப்ராவிடென்ட் ஃபண்டை வித்ட்ரா பண்ணக்கூடாது. முப்பது வயசுலேருந்து நாற்பது வயசு என்னென்னா, இப்போ வந்து சேவிங் ஹேபிட் இல்லை. இந்த முப்பது வயசுலேருந்து நாற்பது வயசு இப்போ இந்த நியூ டேக்ஸ் ரெஜிமில் என்பிஎஸ் அவங்க கம்பெனி கொடுக்குற பட்சத்தில் எம்ப்ளாயர் கான்ட்ரிபியூஷனை வச்சுக்கலாம். Up to fourteen percent they can actually save. New tax regime opt பண்ணணும், என்பிஎஸ்ஸை கான்ட்ரிபியூட் பண்ணணும். இவங்க இது மஸ்ட் டூ.
மூணாவது என்ன பண்ணணும் அப்படிங்கிறத சொல்றேன். என்ன பண்ணக்கூடாதுங்கிறத மட்டும். என்ன பண்ணணும்னா, ஒரு முப்பது வயசு, நாற்பது வயசு லேடீஸ் இருக்காங்க, கேர்ள்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொன்னா, கல்யாணம் விமன் இருக்காங்கன்னு சொன்னா, அவங்க ஹார்ட் அண்ட் கேன்சர்னு ஒரு பாலிசி இருக்கு. எல்லா விமனும் எடுத்துக்கணும் இந்த பாலிசியை. இந்த ஹார்ட் அண்ட் கேன்சருங்கிறது என்னன்னா, இன்னைக்கு women live longer than the men. பெண்கள் ரொம்ப நாள் இருப்பாங்க. ஆண்கள் சீக்கிரம் போயிடுவாங்க. உங்க வீட்ல நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா, பாட்டி ரொம்ப நாள் இருப்பாங்க. தாத்தா சீக்கிரம் போயிடுவார். ஆனா, அந்த விமனுக்கு வந்து ஆஸ் பர் the W H O ரெண்டு ப்ராப்ளம் இருக்கு. ஹார்ட் இல்லைன்னா கேன்சர். ஸோ முப்பது வயசுலேருந்து ஐம்பது வயசு வரைக்கும் இந்த ஹார்ட் அண்ட் கேன்சருங்கிறது ஒரு பெரிய கிரிட்டிக்கல் இல்னஸ். இது ஒரு நாலாயிரம் மூவாயிரத்தில் கூடி இந்த பாலிசியை எடுத்துக்க முடியும். ஆனால் இந்த ஹார்ட் அண்ட் கேன்சர் பாலிசியை எவ்ரி விமன் இந்த ஃபேமிலி, கல்யாணம் ஆயிடுச்சோ கல்யாணம் ஆகலையோ அவங்க அதை எடுத்துக்கணும். இதெல்லாம் வந்து யூஸ்வலாக பண்ணாத ஒரு ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி இவங்களாம் இது யூஸ்வலாக பண்ணுறதில்ல. அப்புறம் மினிமம் ஒரு ஒன் க்ரோர் டேர்ம் கவராவது வச்சுக்கணும். லயபிலிட்டி இருக்க, ஒரு ஏற்கனவே ஒரு ஐம்பது லட்சம் கடன் இருக்குது, ஹோம் லோன் எடுத்திருக்காரு, இல்லை வேறு ஏதாவது கடன் இருக்குன்னா ஒரு கோடி மினிமம் ப்ளஸ் ஒரு ஐம்பது லட்சம் ஒன்றரை கோடியாவது வச்சுக்கணும். முக்கியமாக என்னென்னா, பேசிக்காக ஒரு மெடிக்ளைம் வச்சுக்கணும். ஒரு Health insurance வச்சுக்கணும். கம்பெனியில் கொடுத்துருக்காங்கன்னு விட்டுறக்கூடாது. கம்பெனி உங்களுக்கு பிடிக்கலன்னு வச்சுங்க, இல்லை கம்பெனிக்கு உங்களை பிடிக்கலன்னு வச்சுங்க, நீங்கள் அந்த சமயத்தில் உங்களுக்கு கால் அடிபட்டது, கை பட்டது, ஒரு ரெண்டு லட்சம் செலவாச்சு, மூணு லட்சம் செலவு, உங்கள் சேவிங்ஸ் எல்லாம் கரைஞ்சு போயிடும். செப்பரேட்டாக ஒரு Health insurance வச்சுக்கணும். அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அவர் ரிட்டையர் ஆகிட்டாருன்னு வச்சுக்கோங்க, அறுபது வயசில் அப்புறம் போய் யாரும் Health insurance கொடுக்க மாட்டாங்க. ஸோ ஒரு Health insurance பாலிசியை கடைசி வரைக்கும் அவர் கவர் எடுத்துக்கிட்டே இருக்கணும். வெறும் Health insurance எடுத்தால் பத்தாது. அவர் என்ன பண்ணணும்னா, Health insurance ஒரு top up policy, super top அப்னு ஒன்று இருக்குது. நார்மல் ஹெல்த் இன்சூரன்ஸ்க்கு பத்தாயிரம் இல்லை பதினஞ்சாயிரம் தான் ப்ரீமியம் வரும். அஞ்சு லட்சம், ஏழு லட்சம், பத்து லட்சம் கவரேஜ். சூப்பர் டாப் அப்னா ஒரு இருபத்தஞ்சு லட்சம், முப்பது லட்சம், ஐம்பது லட்சம் வரைக்கும் நீங்கள் எடுத்துக்க முடியும். அது எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஐயாயிரம் கூடி ப்ரீமியம் வராது, ஒரு ஆறாயிரம் கூடி ப்ரீமியம் வராது. It depends on the company, depends on the age. அதை எடுத்துக்கோ. சரி, இவருக்கு மட்டும் கவர் பண்ணால் போதுமா? அப்பா அம்மாவுக்கு எதாவது ஆச்சுன்னா அப்பயும் இவர் தானே பணம் கொடுக்கணும். இல்லை பணம் இல்லாத பட்சத்தில் இப்போ அவங்க மாமனார் மாமியார் இன்லாஸ், ஸோ எல்லா அவங்களுக்கும் சேர்த்து என்ன பண்ணணும்னா ஒரு ஹெல்த் கவர் எடுத்துக்கணும். இதெல்லாம் maximum dos and don'ts for the people at the age of thirty to forty. அப்புறம் தான் ஒரு சேவிங்ஸுக்கே வரணும். இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் அப்புறம் தான். ஏன்னா இதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னு வச்சிங்கன்னா, you should not step out of line. நீங்கள் வந்து இதை நீங்கள் பண்ணாமல் நீங்கள் எடுத்தோடனே சேவிங்ஸ் பண்ண போகிறது, ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வரும்போது நீங்கள் சேவிங்ஸை ஃபஸ்ட்டு போய் எடுத்துருவீங்க. ஏன்னா உங்களுக்கு மெடிக்கல் எமர்ஜென்சி வரும்போது அந்த savings is of no use to you.
So இந்த டுவெண்ட்டீஸ்லேருந்து தேர்ட்டிஸ் கிராஸ் பண்ணும்போது, இல்லை வந்து அவங்க ஒரு பேச்சுலராக இருக்கிறதுலேருந்து ஒரு கல்யாணம் ஆகி ஒரு ஃபேமிலியாக ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த டைமில் அவங்க personal finance ஐ வந்து எப்படி அந்த டிரான்சிஷனுக்குள்ளே கொண்டு வரணும், இல்லை அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் மெத்தடை எப்படி மாற்றணும்?
அவர் டுவெண்ட்டி த்ரீ டு தேர்ட்டி என்ன பண்ணணும்னா, கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே he should focus on career. அவருடைய கெரியரை ஃபோக்கஸ் பண்ணணும். ஸோ அவர் கெரியரை ஃபோக்கஸ் பண்ணார், அவருடைய வேலையை ஃபோக்கஸ் பண்ணார், அவருடைய ஸ்கில்லை ஃபோக்கஸ் பண்ணாருன்னு சொன்னால், அந்த டுவெண்ட்டி ஃபைவ் டு தேர்ட்டியில் ஆனா தேர்ட்டிலேருந்து தேர்ட்டி ஃபைவ்க்கு அவர் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதுக்கப்புறம் தேர்ட்டி ஃபைவ்க்கு அப்புறம் அவர் சீனியர் மேனேஜ்மெண்ட் அப்படி அப்படி போயிடுவார் ஆக்சுவலா. இந்த டுவெண்ட்டி ஃபைவ் டு தேர்ட்டி கோட்டையை விட்டாங்கன்னு சொன்னால், இது இந்த இந்த இதில் வந்து அவரால் என்ன முடியுமோ அதை சேமிக்கட்டும். இது அவர் கெரியரை the best investment. எப்பயுமே நான் என்ன சொல்லுவேன்னா, ஒரு இளைஞருக்கு டுவெண்ட்டி ஃபைவ் டு தேர்ட்டியில் the best investment is invest in yourself. உங்கள் மேலே நீங்கள் முதலீடு பண்ணுறது தான் ஒரு பெரிய முதலீடு. எந்த கிரிக்கெட்டர்ஸ் வேணாலும் எடுத்துங்களேன், அவங்கள நல்லா பார்த்துக்கிட்டு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி ஹார்ட் ஒர்க் பண்ணி செலக்ட் ஆகிட்டாங்கன்னு வச்சுங்களேன், அதுக்கப்புறம் பணங்கிறது கோடி கோடியாக கொட்டிக்கிட்டு வரும். வேறு ஃபீல்டு வேணாம், எந்த ஃபீல்டு வேணாலும் எடுத்துங்க. ஸோ நல்ல கெரியரை அவங்க டுவெண்ட்டி ஃபைவ் டு தேர்ட்டியை ஃபோக்கஸ் பண்ணாங்கன்னா பணங்கிறது வந்து ஒரு ஆட்டோமேட்டிக்காக வந்துக்கிட்டே இருக்கும். டுவெண்ட்டி ஃபைவ் டு தேர்ட்டியை கோட்டையை விட்டாங்கன்னா இதை கேட்சப் பண்ணுறதுக்கே அவங்களுக்கு அஞ்சு வருஷம் ஆகிடும்.
அ இன்னும் ஒரு சில பேர் வந்து யங் ஏஜ்ல ஒரு கார்ப்பரேட்லயோ, ஐடிலயோ இருக்கிறாங்க. அவங்களுக்கு எ- சின்ன வயசுலயே நல்ல சேலரி கிடைக்குது. அவங்க அந்த ஹை சேலரிய எப்படி ப்ராப்பரா இன்வெஸ்ட் பண்ணணும்?
ஸோ ஹை சேலரினா ஒரு நல்ல திறமையான ஆள், நல்ல கேலிபர் இருக்குது, அவர் நல்லா படிச்சிருக்காரு, நல்ல ஸ்கில்ஸ் எல்லாம் டெவலப் பண்ணியிருக்காருன்ட்டு. ஸோ அவர் வந்து அவர் என்ன நினச்சிக்கணுங்கன்னா, first capabilities are not static, advantage is not permanent அப்படின்போம். அப்படின்னா என்ன திறமை என்றைக்குமே வந்து இப்படியே தான் இருந்துருங்கிறத வந்து இருக்கக்கூடாது. இன்னும் ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா, கால் வந்து தரையில் தான் இருக்கணும். ஸோ திறமைங்கிறது வந்து கடவுளால் கொடுக்கப்பட்டது, புகழுங்கிறது மனிதரால் கொடுக்கப்பட்டது, அகம்பாகங்கிறது நமக்கு நாமே கொடுக்கப்பட்டது. ஸோ நம்ம ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஸோ இந்த நல்ல பீக்கில் இருக்கீங்க, நல்ல சம்பாதிக்கிறீங்க, நல்ல ஸ்கில் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கால் தரையில் வச்சுக்கிட்டு ரொம்ப லாவிஷாக, ரொம்ப எக்ஸ்பென்சிவாக, ரொம்ப இம்பல்சிவாக இல்லாமல், இது எப்பயும் இருக்காதுப்பா, என்னமோ கடவுள் கொடுத்துருக்கான், இந்த சமயத்தில் காற்று உள்ள போதே தூற்றிக்கொள்ளுங்கிற மாதிரி நல்லா சேவ் பண்ணி நல்ல முதலீடு பண்ணி சின்ன நல்லா இருக்கும்போது நீங்கள் எல்லாம் செஞ்சிட்டீங்கன்னு சொன்னால், பிற்காலத்தில் இதே மாதிரி ஸ்கில்லு இருக்குமான்னு நம்மளுக்கு தெரியாது இல்லையா? அந்த ஏற்கனவே பண்ண முதலீடும் அவருடைய சேவிங்ஸு பிற்காலத்தில் காப்பாற்றும். வினோத் காம்பளி அப்படி பண்ணியிருந்தாருன்னு வச்சுங்களேன், பண்ணியிருப்பாருன்னு நம்புகிறேன், அதையும் அழிச்சிருப்பாருன்னு நம்புகிறேன், நினைக்கிறேன், எனக்கு தெரியல. ஸோ நல்லா சின்ன வயசுலேயே உங்கள் ஒழுக்கத்தை ஃபாலோ பண்ணி காலு தரையில் வச்சு, அதானே சொல்லுவோம், நான் கெட்டு போனவன் வாழலாம், நல்லா வாழ்ந்தவன் கெட்டு போகக்கூடாதுன்ட்டு. ஸோ நல்லா இருக்கும்போதே நீங்கள் ஒழுங்காக எல்லாத்தையும் செஞ்சு வச்சுட்டிங்கன்னா, இன்கேஸ் ஏதாவது ப்ராப்ளம் வரும்போது அந்த பணமே உங்களை காப்பாற்றும்.
Thank you sir.
நன்றி.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.